ஒரு <laughs> தட்டல <laughs> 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 <laughs>

ஐயர் வச்சிருந்தா எங்க அம்மா ஐயர் வீட்டு வேலை செஞ்சாங்களே எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன் அப்ப ஜன்னல் வழியா ஏத்தி பார்த்தா மாதிரி ஐயர் சொல்லி இந்த மண்டத்தை ரெண்டு ஒண்ணு புடிச்சிடுவேன் அப்படியா டேய் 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 தெய்வம் போல வந்துட்டப்பா நீ தான் அந்த மந்திரத்தை சொல்லணும் நானே சொல்லிட்டமா ஆமாப்பா ஐயர் மாறிட்டமா கண்டிப்பா என்ன இவ்வளவு வேக்கடா இருக்கு இவ்வளவு வேக்கடா இருக்கு ஒரு ஃபேன் கூட போட கூட அப்படியே உட்கார்ந்து இருக்கா இவ்வளவு வேக்க பனி பேது உனக்கு ஃபேன் கேக்குதா மாலை ஏறி டாப் மாலை ஏய் சுத்ரா முண்டா என்ன வள்ள அப்படியே அப்படியே உட்கார்ந்துနေறகா ஏய் சொல்லி ஆயிரே சொல்லுங்க சொல்லுங்க நீங்க இரண்டு ஏன் வாத்தால சாரபா முட்டா ஏய் என்ன ஒரிஜினல் ஐராவே மாதிரி ஏய் பிராமணா என்ன அப்படி தான் நீ பேசுவா வெறுமனேரி வெறுமனேரி அப்ப நான் உத்தர வாங்கிக்கறங்க எதுக்கு உத்தர வாங்கிக்கற மந்திரம் சொல்லுங்க என்னடா எங்க சொல்ல வேண்டிய வார்த்தை இது என்ன ஒரே வேக்கடா இருக்கு

கரும நி இருக்குப்பா பா சும்மா இருக்குப்பா மந்திரம் வரல எனக்கு தெரியல மந்திரத்தை ஆம்

குழந்தை அவங்க சின்ன சிரிச்சுங்க அப்படி எப்படி இருப்பாங்க நம்ம இல்ல மந்திரம் சொல்ல விடுங்க மாயமா போமா போமா என்ன வந்திருந்து பாத்து கொண்ணு நான் குஞ்சு பார்த்துட்டு இருக்க குனிஞ்சு பார்க்கறா குனிஞ்சு பார்த்தே நிக்கா மர்மம வெக்க பறப்பா ஐயோ வெக்கத்தை தூக்கி அக்கத்துல வைยம்மா இந்த மாதிரி வெக்க பறறதா ஆல் ரவுண்ட் வரும் எனக்கு தெரியாதா ஆ ஆ தி சதியா பாத் தி வாது கோரே வந்தேரு விஜயா மாத்ரவணி கஸ்தூரி தலங்க வளாட்ட வகைய வெச்ச சேலே கௌஸ்தவம் நாசகே நமகிதம் cardinals வேறுகரே கங்கணம் கோ வஷ்ட பரிவிச்சத கோபால சூடாமணி தி சேலே சதி அதேதான் சொல்லுங்கங்கள ஆ மாத்த பாத்துடா